இன்றைய மன்னா ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எதனால நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும்? கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சம் என்றால் என்றென்றைக்கும் அவர் நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறவராய், கர்த்தரே நித்திய ஜீவன் உள்ளவருமாய் இருக்கிறபடினால் அவர் என்றென்றைக்கும் நம்மளை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் ஒருவர் மாத்திரமே நம்முடைய துக்கங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர முடியும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வெளிச்சத்தை நீங்க பார்ப்பீங்க. அவர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறபடினால் நம்முடைய துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். வேதத்தில் அநேகர் துக்கத்தினூடாய் கடந்து போனார்கள். சீஷர்களை பார்த்து ஒரு முறை இயேசு சொன்னார், கொஞ்ச காலம் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். சொன்னதுபடியே அவங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். உங்களுடைய துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். உங்களுடைய துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யாரெல்லாம் ஒரு துக்கத்தோடனே கடந்து செல்கிறார்களோ, ஆண்டவரே என் துக்க நாட்கள் எப்பொழுது முடியும் என்று நினைக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். அவங்களுடைய துக்கங்களை நீர் சந்தோஷமாய் மாற்றும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.